வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்தவ நடத்தை. அக்டோபர் 1. சமநிலையில் வைத்திருத்தல். நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ரோமர் 12:1. தடகள விளையாட்டின் 4 அங்குல அகல சமன்செய் சட்டத்தில் உடலை சமன் செய்து விளையாடுவது எளிதல்ல. 7 முறை ஒலிம்பிக் பதக்கம் வென்ற ஷானன் மில்லர் எண்ண முடியாத அளவுக்கு அந்த சட்டத்திலிருந்து தான் கீழே விழுந்திருப்பதாக கூறுகிறார். வழுக்கி விழுந்திருக்கிறேன், வேகமாக மோதியிருக்கிறேன், சட்டத்திற்கு வெளியே விழுந்திருக்கிறேன். தலை, இடுப்பு, தொடை என உடலின் எல்லா பாகங்களும் மோதி இருக்கிறது என்கிறார். ஆனால் உடலை சமநிலைப்படுத்துவதற்கான பல விஷயங்களை கற்றுக்கொண்டாராம். ஆவிக்குரிய சமநிலையை இழந்து பரலோக ராஜ்யத்திற்கு செல்லும் குறுகிய பாதையிலிருந்து விழுவது எளிதானது. குறிப்பாக கிறிஸ்துவ நடத்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இப்படி நடக்கலாம். 2 விதங்களில் நாம் விழ நேரிடலாம். முதலாவது, ரட்சிப்பை பெறுகிற வழியாக சட்டங்களை கைக்கொள்ள முயற்சிப்பது. இதை பற்றி பவுல் எச்சரிக்கிறார். நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையினின்று விழுந்தீர்கள். கலாத்தியர் 5:4. அடுத்து, கிரியைகளால் ரட்சிப்பு இல்லை என்பதால் அவை முக்கியமே இல்லை என்று கருதுவது. பவுல் இதையும் எச்சரித்திருக்கிறார். நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். கலாத்தியர் 5:13. இந்த 2 போக்குகளுமே உங்கள் சமநிலையை கெடுத்துவிடும். நமது கிறிஸ்தவ நடத்தையில் சமநிலையில் இருக்க சிறந்த வழி விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நம் கண்களை நிலைத்திருப்ப செய்வதுதான். எபிரேயர் 12:2. கிறிஸ்துவோடு நேர்கோட்டில் வாழ்வதன் இயல்பான விளைவாக கிறிஸ்தவ நடத்தை உண்டாகும். செயலில் காட்டுங்கள். உங்கள் நண்பரிடமோ பிள்ளைகளிடமோ ஒற்றை காலில் நீண்ட நேரம் நிற்கும்படி ஒரு சவால் விடுங்கள். கிறிஸ்தவ நடத்தையில் சமநிலையுடன் இருப்பது பற்றி இந்த பயிற்சியிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம்? ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 7:13, யோவான் 17:15, 16, எபேசியர் 4:1. ஆமேன்.